அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் இந்த பிருகு நந்தி நாடியை பற்றி சில விஷயங்களை பார்ப்போம். இப்போது இந்த ஸ்கிரீனை பாருங்கள். இதில் உள்ள கட்டத்தில் கிரகங்கள் தெரிந்து கொண்டு நாம் பலனை எடுப்போம்.
வணக்கம். இந்த ஜாதகத்தை பாருங்கள். இது ஒரு ஆணுடைய ஜாதகம். இந்த கட்டத்தில் கும்பத்தில் சூரியன், சுக்கிரன், புதன், சனி இந்த 4 கிரகங்கள் இருக்கின்றார்கள். கன்னியில் செவ்வாய் இருக்கின்றார். இப்போது இந்த ஜாதகத்திற்கு 2020 வருஷம் என்ன நிகழ்ச்சி இவருக்கு நடக்கும், அது நல்லதா கெட்டதா என்பதை ஜாதகத்தின் அடிப்படையில் பார்க்க வேண்டும். 2020 கோச்சார நிலை எப்படி என்று பார்க்க வேண்டும். அப்படி பார்க்கும்போது முக்கிய கிரகமாகிய ராகு, கேது, சனி, குரு இந்த 4 கிரகங்களையும் கவனிக்க வேண்டும். இப்பொழுது இந்த கிரகங்கள் இந்த வருடத்தில் எந்த ராசியில் இருக்கிறார் என்று பார்க்க வேண்டும். ராகு கும்பத்தில் இருக்கிறார், சனி மீனத்தில் இருக்கிறார், கேது சிம்மத்தில் இருக்கிறார். இவையெல்லாம் கோச்சார நிலை. இப்போது கோச்சார சனி மீனத்தில் இருந்து 7ஆம் பார்வையாக செவ்வாய் பார்க்கிறார். இது ஒரு பகை பெற்ற பார்வை. இந்த பார்வை இந்த ஜாதகருக்கு பல வகையான இடைஞ்சல்களையும் இன்னல்களையும் கொடுக்கும். அது மட்டுமில்லை, இந்த சந்தர்ப்பத்தில் ராகு கும்பத்தில் இருப்பதால் கோச்சார ராகு அதை துலாத்தில் கொண்டு வைத்துக் கொள்ளலாம். ராகுவை துலாத்தில் வைக்க வேண்டும். ஏற்கனவே சிம்மத்தில் கேது இருக்கிறார். இப்படி பார்த்தால் ராகு கேதுக்கு நடுவில் கன்னியில் செவ்வாய் மாட்டிக்கொண்டார். இது ஒரு பாவ கத்திரி யோகமாகையால் இந்த காலகட்டத்தில் இவருக்கு ஏகப்பட்ட பிரச்சனை, விபத்துக்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி போன மாசம் கார் டிரைவர் ஒரு வேலைக்கு போகும்போது விபத்துக்குள்ளானார். உயிருக்கு எந்த ஆபத்தும், உடல் பாதிக்கப்பட்டது. அது ஒரு சின்ன போலீஸ் கேஸான செஞ்சவன் ஏற்படுத்தியது. ராகு சூரியனுடன் இருப்பதாலும் அதனுடன் இருப்பதாலும் சூரியன் மூத்த பையன், புதன் கடைசி பெண் குழந்தை, இவர்களைக் கொண்டு அவருக்கு மனவேதனை, பிரச்சனை எல்லாத்தையும் சந்தித்தார். இதுபோல் நாடி முறையில் துல்லியமான பல நிற்பதற்கு நாடி சூட்சுமங்கள், நாடி நுட்ப பலன்கள் படிக்க வேண்டும் என்றால் என்னுடைய போனை கனெக்ட் பண்ணுங்க.
இது Astro SL System. மிகவும் எளிமையான விதிமுறைகளில் நாடி ஜோதிடத்தை பார்ப்பதற்கு இந்த சேனலை பதிவு பண்ணுங்க. நன்றி.